Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5-3-2024 மாசி மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடை செய்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் சிறிது நேரத்தில் அவர்களுக்கு உண்டான தேவையான விஷயத்தையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பது நன்மை தரும். வெளியிடத்தில் போகின்ற சமயத்தில் வருகின்ற சமயத்தில் யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். மனதிற்கு பிடித்த தெய்வ பாடல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை தரும். உத்தியோகத்திலும் வேலைகளிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் உடனிருப்பவர்களுடன் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டம் வெளி உலகத்திலேயோ தொழிலிலேயோ வியாபாரத்திலேயோ பாதிக்கவில்லை என்றாலும் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரிஷபராசிக்காரர்களாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். வாகனங்களில் அதிக வேகம் மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்திற்கு தேவையான நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் உங்களுடைய கடமை மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும். துணை அல்லது துணைவியாருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மனதிற்கு ஆறுதலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம், எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தியும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் உத்வேகத்துடன் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், மனதில் இருந்த கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முடிவுகள் எடுக்கலாம். குடும்பத்தில் சுபகாரியத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்திலும் மன அழுத்தம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை என்று சுருக்கிக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதனால் ஒரு பதட்டமான அமைப்பை ஏற்படுத்தும். அந்த பதற்றத்திற்கு நீங்கள் பலியாடு ஆகாமல் இருப்பது புத்திசாலித்தனம். துஷ்டரை கண்டால் தூர விலகுமால் எந்த இடத்தில் வாக்குவாதம் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்ளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோகம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், கடல் கடந்த நல்ல விஷயங்கள், படிப்படியாக நல்ல முன்னேற்றம், தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படுவது மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஆத்ம ரீதியான ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய விருச்சகத்திற்கு அதற்குண்டான அனுகூலம் கிடைக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் விருச்சகத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள் தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறும். பிள்ளைகளுக்காக சுப செலவுகளுக்கு தயாராகி கொள்ள வேண்டும். சிறு கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடன். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்கள், குலதெய்வ பயணங்கள் எல்லாம் மேற்கொள்வது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, ஏற்றம் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். மனதில் இருந்த காயங்கள் தீரும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மருந்துகள் கிடைப்பதன் மூலியமாக டக்கென்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். சிலருக்கு வெளிமாநில யோகம், வெளிநாடு யோகமெல்லாம் காணப்படும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனவிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். ஆவேசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். தேக ஆரோக்கியத்திலும் குடும்ப விஷயத்திலும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம் மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்த்து கொள்வது நன்மை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூலம் காணப்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.